அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மறுமணம், ஜாதி தடையில்லை. மணமகள் பயோடேட்டா: ஜாதி இந்து நாடார். பெயர் செல்வராணி. வயது இருபத்தொம்போது. படிப்பு பிகாம். ராசி கடகம். நட்சத்திரம் பூசம். நிறம் சிவப்பு. உயரம் ஐந்து புள்ளி ஐந்து. எடை ஐம்பது. தந்தை சொந்த தொழில். தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் அண்ணன் ஒருவர். சொந்த வீடு. பெண் குறிப்பு: மணமகளுக்கு ஆறு வயது பெண் குழந்தை ஒன்று உள்ளது. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு ஜாதி தடையில்லை. படித்து நல்ல வேலையுள்ள ஓரளவு வசதியான முப்பத்தி நாலு வயதுக்குள் போதும் மணமகன் தேவை. ஈரோடு, நாமக்கல், சேலம், திருப்பூர், கோவை மாவட்ட பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம்.